அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞானசரியை பாடல் 28. சார்உலக வாதனை தவிர்த்து அவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவே, நேர் உறவே எவராலும் கண்டு கொள்வதற்கு அரிதாம் நித்திய வான்பொருளே எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியே. ஓர் உறவு என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஞானசரியை, மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஞானசரியை 28வது பாடல். இதனுடைய அற்புதமான இந்த பாடலுக்கு பேராசிரியர் முனைவர் வே. ரத்தின சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய தெளிவுரை. உலக இயலில் இருப்பவர்களே, உலகம் தழுவிய துன்பங்களை நீக்கி அவர்தம் ஆன்மாவினுடைய உள்ளே சென்று அழியாமல் அமர்ந்து அருள் செய்து வாழ வைக்கும் உத்தம சத்திய குருவே, நேருக்கு நேர் என நின்று எவராலும் ஆய்ந்து அறிவதற்கு அரிதாகும் நித்தியமான உயர் பொருளே, எல்லா நிலைகளும் தானே நின்று அழகு பொருந்தி விளங்குகின்ற இயற்கை உண்மை என பெறும் சத்தியத்தை எல்லாவற்றையும் இயற்றும் ஆற்றலை தானே விரும்பி எனக்கு அளித்த தலைவனே, ஓர் உறவு என அடைந்து உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளவாறு நினைந்து புகழால் பரவி துதி செய்து மகிழ்ந்திடுவீராக என்று பேராசிரியர் ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. சார் உலக வாதனை தவிர்த்து அவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவே, நேர் உறவே எவராலும் கண்டு கொள்வதற்கு அரிதாம் நித்திய வான்பொருளே எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவாய் விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியே.
ஓர் உறவு என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே என்ற இந்த ஞானசரியை 28வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான மெய்ஞான விளக்கம். உலகில் அறிவூட்ட வரும் ஆசான்களாக சில மனிதர்களை இயற்கை பொருளாக தெய்வ தத்துவ வடிவங்களாக நூல்களாக கொள்கிறார்கள். இவையெல்லாம் புற குருவாகளாக இருந்து கொண்டு சிறிது அறிவு விளக்கமும் சிற்றியல் அனுபவமும் பெற முடிகின்றதாம். இவைகள் எல்லாவற்றும் மேலானதையும் ஆதாரமாய் எல்லோருக்கும் பொதுவிலே விளங்கும் பரம்பொருள் இருக்கும் ஒன்றே உத்தம சத்குருவாக கொள்ளப்படும். அந்த குருவை புறம் எங்கும் கண்டுகொள்ள முடியாது. சூழுலக வாதனையை சகல கேவல பற்றுக்களை நீக்கி கொண்டவர்களின் உள்ளத்துக்குள் தான் இந்த உத்தம சத்குரு எழுந்தருளி சத்தியமாக நித்தியமாக வீற்றிருக்கிறார். அந்த இடத்தில் அந்த பண்பட்ட உள்ளத்து உணர்வில்தான் காணாது கண்டுகொள்ளப்படுகின்றதா. அப்படி விளங்கும் அக்குருவை முகமுகமாக நா என்றும் அவர் என்றும் இரு உருவ நிலையிலே கண்டு அனுபவிக்க முடியாது. ஏனெனில் உண்மையில் இரு வடிவம் இல்லை. அங்கே பிரகாசமாக பரம்பொருளாய் இருக்கின்ற ஒன்றே சக்தியாய் உள்ளது. அதுவே இந்த குரு வடிவாய் திகழுகின்றதா. அவருடைய பெரும்பதியே நம் குரு. அப்பதியின் அருளே நாம் என்ற ஒன்றாகி அதன் பிரதிபிம்பமாய் நாமாய் கண்டுகொள்கின்றோம். நாம் ஒரு நிலை கண்ணாடி முன் நிற்கும் போது நமது தூல வடிவத்தினுடைய பிரதிபிம்பத்தை கண்ணாடியிலே காண்கின்றோம். அப்போது நாமும் நமது பிரதி வடிவமும் இரண்டாக தோற்றுவதை கண்டபோதிலும் உண்மையில் உள்ளது சாட்சாத் நாம் ஒருவரே என்று உணர்ந்து கொள்கின்றோமோ அன்றோ? இப்படிதான் உண்மையிலே உள்ளது அருட்ஜோதி குரு ஒருவரே. அவரது வெறும் பிரதிபிம்பமாக நாம் தோற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எல்லா நிலைகளும் தானாக விளங்குகின்ற அந்த நித்தியமான பிரகாசமான பரம்பொருளை நேரடியாக கண்டுகொள்ள மனிதனால் முடிகின்றது இல்லை. நாம் அதன் தன்மையை அருள் உண்மையை உணர்ந்து அந்த நாம் என்ற அங்கார பேதம் நீக்கி அருள்மயமாய் விளங்கும் போதுதான் அப்பரம்பொருள் காட்சி அனுபவம் கிடைக்கின்றதாம். ஒன்றான அகவடிவம் எங்கும் தானாய் மன்னி உள்ளது. அதனை சூழுகின்ற அருள் வண்ண காரியப்பட்டார்.
எண்ணிய தோற்றம் கொள்கின்றதா. இந்த தோற்ற நிலையை ஏறுற அற்புத அழகு தோற்றம் செயல்படுவது அப்பதியினுடைய அருளா. இந்த இயற்கை உண்மை விளக்கம் செய்து கொண்டிருக்கும் உள்ளே இருக்கும் அவர் எல்லாம் செய்ய வல்ல பதி ஆட்கொண்டு எனக்கே தன் வல்லப சக்தியும் வழங்குகின்றார். என் மூலமாக அவருடைய உறவையும் சம்பந்தமும் உங்களுக்கு ஏற்படுத்துவது திண்ணம். ஆகையால் நீங்கள் எல்லாம் இரண்டொர அடைந்து உள்ளபடி உணர்ந்து கொண்டு அவரோடு இரண்டர கலந்து இயங்கும் சம்மதம் பெற்றுக்கொள்ள உள்ளமெல்லாம் கனிந்து கனிந்து உருகி உருகி நினையுங்கள். அப்படி கசிந்து உருகி கருதினால் அக்கருணாநிதியினுடைய காட்சியும் கூட்டுறவும் பெற்று பெருவாழ்வு கொண்டு விளங்கலாம். சுத்த சன்மார்க்கத்தில் மட்டுமே உண்மை பதியை உள்ள கோயிலில் கண்டுகொள்ள முடியும். கண்டு அவரோடு கலந்து கொண்டு கழிய இன்ப வாழ்வில் வாழவும் முடியும். உத்தம சத்குருவை கண்டுகொள்ளப்படும் வரம் நம் பதியால் வேறு இல்லை. அவரது உபதேசம் உலக வாதனையை, அதாவது உலகப்பற்றை மாய விஷாதிகளினுடைய சிந்தனை வேரோடு அழித்துவிடும். அவ்வாதனை ஒழிந்தால்தான் உள்ளே விளங்கும் பதியினுடைய அனுபவம் என்றென்றும் உலவுவது விளங்கும். இதுதான் சார் உலக வாதனை தவிர்த்த என் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவாக ஓதப்பட்டுள்ளதா. இந்த பாடல் உள்ளபடி நினைந்து என முடிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுதான் முதல் பாட்டின் நினைந்து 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 என தொகுப்பாகப்பட்டதா. இந்த அந்தாதி மாலையிலே எந்த ஒரு பாடலிலும் தொடங்கினாலும் முழு சொற்றாக நிறைவுற விளங்கும். இது அகண்ட பிரபஞ்ச வட்டத்தில் அகரபதியே நடுவே வைத்து உகர உயிர்கள் சுற்றி கொண்டிருக்கும், போற்றி வலம் வந்து கொண்டிருக்கும் உண்மையை குறிப்பதாக உணர்த்துகின்றதா. எவரும் பதியை நோக்கி உண்மையாக பிரார்த்தித்து கொண்டால் அருளால் அவரை அடைந்து பிரபஞ்சத்தினுடைய ஆனந்தம் கண்டு நிலவலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மூச்சை கவனி பேச்சை குறை என்று நாம் அடிக்கடி பேசி கொண்டிருக்கிறோம். ஆகவே அகத்தை உணர்ந்து கொள்ள இறைவனோடு இணைந்து இணக்கமாக மாறுவதற்கு இந்த 28வது ஞானசரியை பாடல் ஒரு சாட்சியாக விளங்குது. அவர் பாடிய முதல் பாடல் நினைந்து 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 உணர்ந்து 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 நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நனைந்து நனைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு என்று அவர் பாடுறார். அதே மாதிரி தான் இந்த இறுதி பாடல்ல சார் உலகம் வாதனை தவித்து அவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவே நேர் உறவே எவராலும் கண்டுகொள்வதற்கு அரிதாம் நித்திய வான்பொருளே எல்லா நிலையும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியே ஓர் உறவே என்று அடைந்து உலகீர் போற்றி மகிழ்ந்திடுவோம் உள்ளமெல்லாம் கணுந்தி உருகி உள்ளபடி நினைந்தே என்று பாடுகிறார். ஆகவே வள்ளல் பெருமான் பாடிய தான் திரு காப்பிட்டு கொண்டு உள்ளே திருவறைக்குள்ளே அவர் செல்வதற்கு முன்பாக அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து தான் பாடிய இயற்றிய ஞான சரியை பாடல் 28ஐயும் பாராயணம் செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், நான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிட்டு போன அந்த நிலைதான் இந்த 28 பாடலும் உண்மையை ஒலிக்கிற பாடல் என்று சொல்லி உண்மையை உணர்ந்து கொள்வோம், உண்மையோடு இருப்போம், நல்லதை செய்வோம் என்று சொல்லி அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமர்ந்த பேர் ஒளியே, அன்புருவாம் பரசிவமே என்று பரசிவ வணக்கத்தின் மூன்றாவது பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புத செய்தியாக இந்த ஞான சரியை 28 பாடல்களும் அமைந்திருக்கிறது. இதை ஊன்று படித்து வாழ்க்கையிலே அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய நல்ல மனிதர்களாக மரணமில்லா பெருவாழ்வை அடையக்கூடிய ஜீவனாக மாறுவோம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமான் அவர்கள் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வாழ்த்து அலையாக வான்காந்தத்தில் பரப்பவிட்டு மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். வாழ்த்தி நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.